கல்லூரி ஆயிரத்தி எட்நூத்தி நாலு மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகிறார்கள். அங்கே மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் தெரிவித்ததைப் போல அந்த கல்லூரியில் ஆதிதிராவிடர் நலவிடுதியில் நூற்றி இருபத்தி எட்டு மாணவர்களும் பிற்படுத்தப்பட்டோர் நலவிடுதியில் ஐம்பத்தாறு மாணவர்களும் விடுதியில் சேர்ந்து விடுதியில் தங்கி கல்வி பெற்று வருகிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு ஜவாஹிருல்லாஹ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சேதுபதி அரசு கலைக்கல்லூரியில் மாணவியர் விடுதி கட்டுவதற்காக வேண்டி பல்கலைக்கழக மானிய கமிஷன், அதாவது யூஜிசி, சில ஆண்டுகளுக்கு முன்பு நிதி ஒதுக்கீடு செய்தும் அந்த வளாகத்திலே மாணவியர் விடுதி கட்டவில்லை. அதை கட்டுவதற்கான ஏற்பாடுகளை அமைச்சர் செய்வதற்கு முன் வருவாரா என்று அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல இக்கல்லூரியில் கல்லூரி கல்லூரியுடன் இணைந்த மாணவியர் விடுதி ஒன்று கட்டுவதற்காக யூஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் மூலமாக பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தில் ரூபாய் அறுபது லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அந்த அறுபது லட்சத்தில் ஏற்கனவே அனுப்பப்பட்ட வரைபடம் மற்றும் மதிப்பீடு குறைவாக இருக்கிற காரணத்தினால் அதை மறு திருத்திய வரைபடம் அங்கே யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே முப்பது லட்சம் ரூபாயை அந்த கல்லூரிக்கு வந்திருக்கிறது. மீதி முப்பது லட்சம் ரூபாய் பெறுவதற்கு திருத்திய மதிப்பீடு அனுப்பப்பட்டிருக்கிறது. இதற்கான நடவடிக்கையை அந்த கல்லூரி மேற்கொண்டிருக்கிறது. அந்த பணம் வந்த பின்பு உடனடியாக கட்டிடம் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
முனைவர் எச் எம் ஜவாஹிருல்லாஹ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கொச்சியிலிருந்து பெங்களூருக்கு திரவக நிலையிலே எரிவாயுவை வர்த்தக நிறுவனங்களுக்கு அளிப்பதற்காக வேண்டி Gas Authority of India Limited என்ற கெயில் நிறுவனம் பைப்புகளை பதித்து வரக்கூடிய நிகழ்வு நம்முடைய மேற்கு பகுதியிலே, தமிழகத்தில் உள்ள மேற்கு பகுதியிலே ஏழு மாவட்டங்களிலே கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலே நடத்துவதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. வர்த்தக நிறுவனங்கள் பயன்பெறுவதற்கான இந்த திட்டத்தில் இந்த மாவட்டங்களிலே வாழக்கூடிய விவசாயிகள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை வெளிக்காட்டக்கூடிய ஒரு சூழலிலே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு மூன்று நாள் கருத்து கேட்பு கூட்டத்தை உளப்பூர்வமாக நடத்தினார்கள். அதை மனிதநேய மக்கள் கட்சி வரவேற்கின்றது. விவசாயிகளை பாதிக்காத வகையில், இந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்காத வகையில் நெடுஞ்சாலை வாயிலா வழியாக விவசாய நிலங்களை தவிர்த்து இந்த பைப்லைனை எடுத்து செல்ல வேண்டும் என்று அந்த விவசாயிகளுடைய கருத்தை இங்கே அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு ஈர்த்து இந்த மாற்று திட்டத்திற்கு நடைமுறைப்படுத்த, மாற்று திட்டத்தை, மாற்று பாதையை நடைமுறைப்படுத்த அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டு அமர்கின்றேன்.
கொண்டு அமர்கிறேன்.
ஜவாஹிருல்லாஹ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விவசாயிகளுடைய உள்ள குமரர்களை எல்லாம் மிக தெளிவாக புரிந்து உணர்ந்து அறிந்து, அது மட்டுமல்லாமல் திட்டத்திற்காக மக்கள் அல்ல, மக்களுக்காகவே திட்டம் என்ற அடிப்படையில் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் எல்லா வகையிலும் பாதுகாக்கப்படுவதற்கான சிறந்த அறிவிப்பை அளித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.